அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். ரிஷப ராசியில் பிறந்த அன்பானவர்களே, உங்களுக்கு துன்பம் வரும்போதெல்லாம் இந்த மந்திர ஸ்லோகத்தை பதினோரு முறை சொல்லுங்கள். நிச்சயமாக வந்த துன்பம் நீங்குவதற்குண்டான மார்க்கம் உடனே கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும். ரிஷப ராசியில் பிறந்த அன்பு சொந்தங்களுக்கான மந்திரம் என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஓர் அருமையான தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் தை அமாவாசை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வருகின்றது. இந்த தை அமாவாசை என்று நமது சேனல் சார்பாக இறந்த ஆத்மாக்களுக்கு அதர்வண வேத சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. உயிரிழந்த ஆத்மாக்கள், அது துர்மரணமாக இருந்தாலும் சரி, இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, இறந்த ஆத்மாக்களை சாந்தி செய்யக்கூடிய சாந்தி பூஜை, ஆத்ம சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விரும்புறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முன்பதிவு கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஸ்ரீ லக்ஷ்மீம் கமலதாரிண்யை சிம்ஹவாகின்யை ஸ்வாகா. மீண்டும் சொல்லுகின்றேன், ஸ்ரீ லக்ஷ்மீம் கமலதாரிண்யை சிம்ஹ வாகின்யை ஸ்வாகா. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இந்த மந்திரம் டைப் பண்ணி தரப்பட்டுள்ளது. ரிஷபராசியில பிறந்தவங்க உங்களுக்கு எப்ப துன்பம் வந்தாலும் சரி, மன கஷ்டம் வந்தாலும் இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்க. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, வண்டி வாகனங்களை போயிட்டு இருக்கும் போது சொல்லக்கூடாது. ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா பாருங்க, உடனே அந்த துன்பம் நீங்குவதற்குண்டான வழி உங்களுக்கு பிறக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இருபத்தி ஒரு நாளில் மாந்திரிக கலையை கற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் மூலமாக தற்பொழுது வகுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.